கனடாவின் ரொரன்ரோவில் ஆயுத முனையில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவங்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 5 மற்றும் 11ஆம் திகதிகளுக்கிடையில் ப்ளூர் ஸ்ட்ரீட் வெஸ்ட் மற்றும் Washington avenue, Bloor street east மற்றும் ஷெர்போர்ன் ஸ்ட்ரீட் மற்றும் காலேஜ் ஸ்ட்ரீட் மற்றும் லான்ஸ்டோன் அவென்யூ ஆகிய பகுதிகளில் இடம்பெற்றுள்ளன. நபர் கடைகளில் புகுந்து ஆயுத முனையில் பணத்தை கொள்ளையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு சந்தர்ப்பங்களில் குறித்த சந்தேக நபரினால் பணத்தை கொள்ளையிட முடியவில்லை எனவும் ஒரு கடையில் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொள்ளையிடப்பட்ட பணத்தொகை எவ்வளவு என்பது குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. சந்தேக நபர் 20 முதல் 30 வயதுக்குள் சுமார் 5 அடி 8 அங்குலம் உயரம் கொண்டவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.